ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு நம்ம விதி எப்படி தெரிஞ்சுக்கிறது, விதி என்பது என்ன, நம்ம என்ன செய்வதற்காக பிறந்திருக்கோம், நமக்கு நம்முடைய சிந்தனைகள் எந்த இலக்கை நோக்கி நம்மை கூட்டிகிட்டு போகுது, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரியான ஒரு ஈடுபாட்டை நம்ம மனசு வச்சுக்கிடுச்சு அப்படின்னா, நம்ம அறிவை அதை பயன்படுத்திச்சு அப்படின்னா நம்ம சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வோம். அதுதான் விதியை மதியால் வெல்லலாம் என்பது. மதி என்பது தான் நம்முடைய ஈடுபாடு. அதை வந்து சந்திரன் நமக்கு வழங்குகிறார். இப்போ நம்ம இந்த டாபிக் உள்ளே போகும்போது ரிஷப லக்னத்துக்கு இந்த பதிவு சொல்கிறேன். காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் வீடு ரிஷப வீடு, சுக்கிரனுடைய வீடு. இதில் வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம். கிருத்திகையில் வந்து மூணு பாதம் இருக்குது, ரெண்டு மூணு நாலு பாதங்கள். ரோகிணியில் நாலு பாதங்கள், மிருகசிரீஷத்தில் ரெண்டு பாதம். இப்போ நம்ம லக்னம் ரிஷப லக்னத்தில் பிறக்கும் பொழுது இந்த பாதத்தில் எந்த பாதத்தில் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ரோகிணி ஒன்றாம் பாதத்தில் நம்ம லக்னம் அமையுது அப்படின்னா அது வந்து நாலாவது புள்ளின்னு அர்த்தம். ரிஷப லக்னத்தில் ஒம்பது புள்ளியில் நாலாவது புள்ளியில் நம்ம லக்னம் இருக்குன்னு அர்த்தம். இது என்ன குறிப்பிடுது? இந்த ரோகிணிங்கிறது சந்திரனை குறிக்குது, நம்ம ரிஷப லக்னம்ங்கிறது சுக்கிரனை குறிக்குது. நம்முடைய செயல்திறன், நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஆற்றல் எல்லாமே இந்த ரெண்டு கிரகத்துக்கிட்ட இருக்குது. சுக்கிரன் மாதிரியும் பொதுவாக செயல்படுவோம், பிரத்யேகமாக ரொம்பவுமே மைன்யூட்டாக டெப்த்தாக பார்க்கும்போது சந்திரன் மாதிரி செயல்படுவோம். அப்போ நம்ம சிந்தனை பிஹேவியரெல்லாம் சந்திரன் மாதிரி இருக்கும். அப்போ ரோகிணி ஒன்றாம் பாதம் அப்படிங்கும்போது நம்மளுடைய சுபாவத்தில் எப்படிப்பட்ட அம்சத்தில் இருப்போம் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் டாமினேட்டட் அம்சத்தில் இருப்போம், அதிகமான வளர்ச்சியை விரும்புவோம், அதிகமான ஒரு வேகத்தில் இருப்போம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது இப்போ ரிஷப லக்னம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த ரோகிணி ஒன்றாம் பாதத்துக்கு உண்டான தன்மை என்ன சொல்லுது? அக்ரெசிவ் நேச்சரை குறிக்குது. அப்போ இந்த சுக்கிரனும் சந்திரனும் நம்ம ஜன்ன ஜாதகத்தில் எங்கே இருக்காங்களோ அதன்படி நம்மளுடைய விதியின் தன்மை போகுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜன ஜாதகத்தில் அதை நீங்கள் அடாப்ட் பண்ணணும்.
எந்த நட்சத்திரத்தில் உட்கார்றாரு, எந்த வீட்டில் உட்கார்றாரு, அந்த பாவ தொடர்புகள் என்ன, இந்த பாவ விஷயங்களை தான் இந்த பிறவியில் நம்ம அனுபவிக்க பிறந்திருக்கோங்கிறது கொடுப்பினையாக அது காட்டுது. இதுக்கு பேர் லக்கண கொடுப்பினை. அந்த கொடுப்பினை தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு அல்டிமேட்டாக ஆட்டோமேட்டிக்காக பன்னெண்டு பாவ கொடுப்பினையும் தெரிய வந்துடும். இந்த புள்ளி தான் பன்னெண்டு பாவத்துக்கும் ரிலேட்டடாக புள்ளிகளை நிர்ணயம் பண்ணுது. அதை பற்றியும் பார்ப்போம். அதெல்லாம் தெரிஞ்சிட்ட பிறகு அதன் போக்கில் நாம் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். நம்மளுடைய கொடுப்பினை தெரிஞ்சால் அந்த கொடுப்பினைப்படி நம்ம வேஷம் போட தயாராக இருந்தோம்னா பாவனை செய்கின்ற பாவங்கள் நம்முடைய செயல்பாடுகளையும் பாவனையாக எடுத்துக்கொண்டு அந்த செயல்களை நிகழ்த்துவதனால விதி வந்து இயற்கையாகவே நல்லா நடக்கும்னு அர்த்தம். இப்போ நம்ம ரிஷபலக்னத்திற்கு ரெண்டாம் பாவம்னு எடுக்கும்போது மிதுன ராசி வருது. அங்கே நமக்கு மூணாவது புள்ளி, அதாவது நாலாவது புள்ளி எதுன்னு பார்க்கணும். ஏன்னா ரோகிணி ஒன்றுங்கிறது நமக்கு லக்னத்தில் நாலாவது புள்ளி. அது மாதிரி ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் நாலாவது புள்ளி எதுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு செவ்வாயில் ரெண்டு புள்ளி போய் உங்களுக்கு ராகுவில் திருவாதிரையில் ரெண்டு புள்ளி நாலாவது புள்ளியாக வரும். அப்போ திருவாதிரையில் ரெண்டாம் பாதம் அப்படிங்கிறது ராகுவாக வர்றதுனால புதன் ப்ளஸ் ராகு தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்குறாரு, பேச்சை கொடுக்குறாரு, குடும்பத்தை கொடுக்குறாரு, எந்த பொருளையும் நீங்கள் சம்பாதிக்கிறத சேர்த்துக்கிறத காட்டுது. இதுதான் அதனுடைய விதி. அது சாதகமாக பாதகமாக எப்பெல்லாம் எது கொடுக்குங்கிறது தான் நம்ம வந்து அது எந்த இடத்துல நம்ம ஜாதகத்தில் இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மூணுங்கிறது தைரியம், வீரியம், நம்முடைய ஆழ்ந்த அறிவு, இடமாற்றம், பயணம், க தகவல் தொடர்பு, ஆவணங்கள் இத்தனையும் குறிக்கும். அது வந்து சந்திரனுடைய வீடாக வருது. அதனால் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கும். அதில் வந்து இந்த நாலாவது புள்ளி அப்படிங்கிறது வந்து பூசம் மூணாம் பாதத்தில் சனியினுடைய கேரக்டரில் விழுகுது. அதனால் சந்திரனும் சனியும் சேர்ந்து தான் நம்முடைய இந்த அறிவையும் தகவல் தொடர்பையும் இடமாற்றத்தையும் பிரயாணங்களையும் குறிக்கிறாங்க. இதுதான் அந்த மூணாம் பாவ கேள்விக்குண்டான விதி கொடுப்பினை. அடுத்து நாலாம் பாவம். நாலாம் பாவம் சூரியனுடைய வீடு. அங்கே நாலாவது புள்ளிங்கிறது மகம் நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்குது. அப்போ கேது, சூரியன் ப்ளஸ் கேது தான் நம்ம ஒரு இடம் வாங்குறதா, வாகனம் வாங்குறதா, அம்மாவனுடைய சுகமா, நம்ம உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணலாமா, நம்ம உடம்புல இருக்கிற உற்பத்தி செய்யக்கூடிய உறுப்புகளினுடைய நிலைமைகள் என்ன, வாகனம் வாங்குறது எப்படி இருக்கும், இதுக்கெல்லாம் நமக்கு அந்த நாலாம் பாவம் வழிகாட்டும். அதுதான் அந்த விதி. ஐந்தாம் பாவம் குழந்தை, நம்ம கலைகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, நம்முடைய ஷேர் மார்க்கெட்டு, ஆழ்ந்த அறிவு, இஷ்ட தெய்வம், உபாசனை, வேதங்கள், சூதாட்டம். இந்த காலத்தில் சூதாட்டம் நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டையும் எடுத்துக்கலாம். அதே போல் காதல், உறவுகள், பாசம், நேசம் எல்லாமே ஐந்தாம் இடம். இப்போ பெண்களாக இருந்தால், பெண் குழந்தைகளாக இருந்தால் ருதுவாகிறதும் ஐந்தாம் இடம். அது மாதிரி பருவம் அப்படிங்கிறத ஐந்தாம் இடம் வச்சு சந்தோஷம், உல்லாசம், சல்லாபம் எல்லாத்தையும் கொடுக்குது. கலைகளில் இப்போ ஒரு கலைஞனாக சினிமா துறையில் வரணும்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். அப்போ நம்ம ரிஷப லக்னத்துக்கு நம்ம ரோகிணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தோம்னா இந்த அஞ்சாம் இடத்தினுடைய புள்ளி வந்து எதுவாக வரும் அப்படின்னா அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் விழுகும், அதாவது சந்திரனாக விழுகும். அப்போ ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான புதனும் ஐந்தாம் பாவ நட்சத்திரமாக சந்திரனும் நம்ம அந்த இந்த நான் சொன்ன விஷயத்துக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு கேள்வி இந்த விஷயத்தில் இருக்கும்போது அந்த சந்திரன் எங்கே இருக்காரு, அவருடைய கொடுப்பினை என்ன, அவருடைய பாவ தொடர்புகள் என்னன்னு பார்த்து தான் நம்ம அந்த விதியை கண்டுபிடிக்கணும். நமக்கு வேலைங்கிறது ஆறாம் இடம், அது வந்து துலா ராசி. அந்த இடத்துல நாலாவது புள்ளி அப்படிங்கிறது சுவாதி ரெண்டில் விழுகுது. அப்போ ராகு சுக்கிரனாகவும் ராகுவாகவும் நம்ம வேலைகளில் செயல்படுது. அதே நேரத்தில் உடம்பு உபாதைகளுக்கும் அவர் தான். கடன், வழக்கு, இதை பற்றி போட்டி பந்தயத்தில் ஜெயிக்கிறது, இதை பற்றி குறிக்கிறதும் ஆறாம் இடம் தான். அந்த விதியை நம்ம அந்த புள்ளியில் வச்சு பார்க்கணும். ஏழாம் இடமானது விருச்சிக ராசி. அப்போ அந்த ஏழாம் இடத்துல நாலாவது புள்ளி அப்படிங்கிறது நமக்கு அனுஷம் மூணாம் பாதம். அப்போ அங்கே செவ்வாயினுடைய வீடாக இருக்குது, சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணையை தீர்மானிக்குது, பிஸ்னஸ் பார்ட்னரை தீர்மானிக்குது, கஸ்டமரை தீர்மானிக்குது, நம்மளுக்கு எதிர்பா எதிர் போட்டாளி போட்டி பொறாமையில் வரக்கூடிய எதிராளியும் பிடிக்குது. இப்படி அந்த விதி கொடுப்பனையை நம்ம பார்க்கணும். எட்டாம் பாவம் என்பது நமக்கு இயற்கையில் மரணமா அல்லது விபத்தில் மரணமா, எந்த காலம், அதாவது பகல்லையா இரவுலையா, எந்த வகையில் நமக்கு மரணம், எந்த மாதிரி வெளியூர்லையா வெளிநாட்டிலையா அல்லது நம்ம வீட்டுக்குள்ளேயே வா மரணம், இதையெல்லாம் தீர்மானிக்கிற இடம் எட்டு. மரணத்தினுடைய தன்மை எப்படிப்பட்டதுங்கிறத சொல்லுது. அப்போ அந்த இடத்துக்கு அதிபதியான குரு பகவானும் அந்த நாலாவது புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலம் நாலாம் பாதம் அப்படிங்கிறதும் நமக்கு எட்டா வேலை செய்யும். அப்போ எட்டாம் பாவத்தினுடைய விதி கொடுப்பினையை இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு தகுந்த தயார் நிலையை நம்ம சரி பண்ணிக்கலாம். அது எப்போ நடக்குதுங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் என்பது தகப்பனாரை பற்றி குறிக்கிறது, குலதெய்வத்தை பற்றி குறிக்கிறது, குருவை குறிக்கிறது, தீ தீர்த்தா தீர்த்தாடனம் செய்கிறது, சேத்திராடனம் செய்கிறதெல்லாம் குறிக்குது, மற்றும் வெளிநாடு தொடர்பை குறிக்குது, உயர்கல்வியை குறிக்குது, ரெண்டாம் தாரத்தை குறிக்குது. இத்தனை விஷயங்களுக்கும் உண்டான கேள்விகளை ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறவருடைய சனி நட்ச சனியும் அந்த நாலாவது புள்ளியான நட்சத்திரமான சந்திரனும் தீர்மானிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அந்த கொடுப்பினை இருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடம் என்பதும் கும்பராசி சனியினுடைய வீடு. அதில் இந்த கால்குலேஷன் படி நம்ம ரோகிணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தோம் அப்படின்னா இந்த கால்குலேஷன் படி சதயம் ரெண்டாம் பாதத்தில் நமக்கு தொழில் அமையும். ராகுவும் சனியும் சேர்ந்து நம்ம தொழில் விதியை நிர்ணயிக்கிறாங்க. அதுதான் நமக்கு கர்மா விதி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் பிஹேவ் பண்ணணும். பதினொன்றாம் இடம் என்பது மனநிறைவு, லாபம், நண்பர்கள். அதே மாதிரி குருவனுடைய வீடு, அங்கே இருக்கிற நாலாவது புள்ளி அப்படிங்கிறது வந்து உத்திரட்டாதி மூணாம் பாதமாக இருக்கிறதுனால சனி ப்ளஸ் குருவாக அங்கே வேலை செய்கிறாங்க. பன்னிரெண்டாம் இடம் என்பது நமக்கு செலவுகளை குறிக்குது. சிறைச்சாலைக்கு போகிறது அல்லது வெளிநாடுகள் வேலை பார்க்கறது அல்லது ஆராய்ச்சி துறையில் இருக்கிறது, ரகசிய செயல் திட்டங்களை அமல்படுத்துறது, இதெல்லாம் பன்னெண்டாம் இடம். அப்போ அந்த பன்னெண்டாம் இடம் வந்து நமக்கு செவ்வாயினுடைய வீடாகவும் நாலாவது புள்ளியாக அஸ்வினி நாலாம் பாதம் இருக்கிறதுனால கேதுவாகவும், அப்போ செவ்வாய் ப்ளஸ் கேதுவாக நம்மளுக்கு மோட்சஸ்தானத்தை குறிக்குது. இப்படி ரிஷப லக்னத்திற்கு நம்முடைய விதி பன்னிரெண்டு பாவங்கள் ரீதியாக முந்நூற்றி அறுபது டிகிரியில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து இந்த புள்ளி விவரங்களை டிகிரி சுத்தமாக கணிக்கக்கூடிய முறைதான் நம்முடைய நட்சத்திர சூத்திர முறை. அதில் பயணித்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்வீர்களாக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.